ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா saving account.
Welcome to I P S Finance. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முப்பத்தொம்போது புள்ளிகள் மட்டுமே அதிகரித்து எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல முடிஞ்சிருக்கு. வாங்க finance expert Reji Thomas sir கிட்ட இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி இருக்குன்னு கேட்போம். அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை ஃபுல்லாவே ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் Vignesh கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சுபி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கிறோம்.
சிறப்புங்க சார். இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி சார் இருக்கும்?
ஆல்ரெடி நம்ம வந்து இது ரேஞ்சா பிரிச்சா மக்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்குமே, அதாவது கடந்த ஒரு வாரம் இன்றைக்கு காலை வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாலு, சப்போர்ட் வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூறு அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவல். இது இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் ரேஞ்சா இருந்தது. அந்த நூத்தி நாலு தாண்ட முடியாமல் தான் சந்தை வந்து அங்கேருந்து கரெக்ட் ஆகி ninety seven twenty five twenty six zero nine seven அப்படின்ற ஒரு இரு முறை அந்த ஹைஸ்லாம் டெஸ்ட் செய்து மறுபடியும் ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறதையும் பார்க்குறோம். வெள்ளி அன்று விழுந்த வீழ்ச்சியும் திங்கள் அன்று, அதாவது இன்றைக்கு விழுந்த வீழ்ச்சியும் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூறு புள்ளிகள் அப்படின்ற அந்த சப்போர்ட்டை வந்து தாண்டி இறக்கத்தை சந்தித்த சந்தையை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படின்னு ஒரு லோ ரெஜிஸ்டர் இருக்கு. அந்த twenty five seven hundred level அந்த ஃபர்ஸ்ட் லெவல்ல விட குறைந்து வரும்பொழுது டெஃபினட்டாக இன்னும் அடுக்கடுக்காக நிறைய சப்போர்ட்ஸ் நமக்கு இருக்கிறது. ஏன்னா இது வந்து பழைய லெவல், நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய level. So every twenty thirty points ஏறக்குறைய நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் லெவல் வரும். இந்த வாரத்துக்குள்ள லெவல் நீங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி இன்னைக்கே டெஸ்ட் ஆச்சு. So I would rather go down to six twenty, twenty five six twenty, twenty five five eighty to five seventy. But overall இந்த ரேஞ்ச் அப்படின்னு பார்க்க போனால் டுவெண்ட்டி ஃபைவ் எயிட் ஃபார்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கக்கூடிய அடுத்த பேண்டுக்குள்ள தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ எவ்வளோ தூரம் அது டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் போகுமா, இல்லை twenty five you know five fifty five சிக்ஸ்டியில் நின்று மறுபடியும் மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகுமான்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஒரு வாரத்துக்குள்ள ஃபோர்காஸ்ட் கொடுக்கும்பொழுது I think அடுத்த லோவர் ரேஞ்சுக்குள்ள வந்திருக்கிறதுன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ஓகே, டுவெண்ட்டி சிக்ஸ் தாண்டறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்துக்குள்ள இல்ல.
ஆஹ் வாய்ப்பு அப்படின்றத நம்ம முடிவா சொல்ல முடியாது. எப்பவுமே அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்ம மனசுல இருக்கணும். பட் எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ச்சியாக விற்று வரும் அந்த அவங்களுடைய அந்த ப்ராக்டிஸ் வந்து இன்னும் குறையவே இல்லை. தொடர்ச்சியாக வித்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ஒவ்வொரு மாதமும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வால்யூம் நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க சந்தையில. ஒரு காரணியா நான் சொல்றேன், நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. கோர்ஸ் வால்யூம் ஆஃப் செல்லிங் குறைஞ்சிருக்கு. ஜூலை ஆகஸ்ட்ல விற்ற அளவுக்கு வந்து அக்டோபர் மாதத்துல விற்கல, அது கரெக்ட் தான். ஸோ ஒருவேளை அந்த செல்லிங்கை வந்து இன்னும் குறைவா வந்திருந்து அது மறுபடியும் ஒரு பையிங் லெவலுக்காக ஒரு மாற்றம் வந்துவிட்டால் டெஃபினட்டாக இருபத்தி ஆறாயிரம் புள்ளிகள் தாண்டறதுக்கான வாய்ப்பு. பட் அதுக்குள்ள ஊக்கம் சந்தைக்கு வந்து இருக்குமா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா ரிசல்ட் ஒன்றும் அவ்வளோ சிறப்பாக நமக்கு இன்னும் வரல. கியூ டூ ரிசல்ட்ஸ் அவ்வளோ சிறப்பாக இல்லை, ஒன்றும் ரிசல்ட் வரல. ப்ளஸ் ரெண்டாவது வந்து சைனாக்குள்ள பெனிஃபிட் வந்து இப்போ அந்த ஜி ட்ரம்ப் மீட்டிங்னால அவங்களுக்கு ஏறக்குறைய கொஞ்சம் ஒரு டென் பர்சன்ட் அந்த ஃபென்டனல் டேரிஃப் வந்து குறைச்சது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்மளை விட காம்படிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு டேரிஃப் ஸ்ட்ரக்சர் சைனாக்கு இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் நமக்கு இது தொடர்ந்து என்னைக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு பையா மாறும்ன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இருபத்தி ஆறாயிரம் தொடலாம், but it it may take some time.
ஓகே.
அது இந்த வாரம் உடனடியாக நடக்குமான்றது பொறுத்து இருந்து பேஷண்டாக தான் இருக்கணும். பட் ஸ்கோப் வந்து குறைவு.
ஏதாவது முக்கியமான ஈவெண்ட் இருக்குங்களா சார் இந்த வாரம்?
பெரிய அளவில் ஈவெண்ட் இந்த வாரம் எதுவுமே அந்த மாதிரி எதுவும் இல்லை. நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு நினைக்கிறது. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு முடிஞ்சு போச்சு. அதே சமயத்தில் ஜி ட்ரம்ப் மீட்டிங் முடிஞ்சு போச்சு. ஸோ பெரிய அளவில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் மீட்டிங்ஸ் எல்லாமே I think we are done with. இனிமே நம்ம கவனிக்க வேண்டியது முக்கியமா அந்த யூஎஸ் ஃபெடரல் ஷட் டவுன் மட்டுமே. அது எவ்வளவு நாள் நீடிக்க போகுது, எப்போ அது அந்த ஷட் டவுன் முடிந்து அவங்க நார்மல் கவர்மெண்ட் ஃபங்க்ஷனிங் உள்ளாக வருவாங்க அப்படின்றது தான் இப்போ வந்து இனிமே ஃபோக்கஸாக இருக்கும்.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
Thank you thank you Sri.
Hi Vignesh, வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கேன். ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty ஒரு பெரிய ஏற்றம் கிடையாது, ஆனா அட்வான்ஸ் டிக்ளைன்ல பாக்குறப்ப ஒரு சின்ன ஏற்றம் மாதிரி தெரியுது. ஆக்சுவலா மார்க்கெட் எப்படி இன்னைக்கு இருந்தது?
நீங்க சொன்ன மாதிரி nifty யோ sensex ஓ ஒரு பெரிய ஏற்றம் கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டா தான் இருந்தது. பெரிய ஏற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை. அப்படியே ஒரு கோட்டை பிடிச்சி நகர்ந்து வந்தது. முடிவுலையும் அதே மாதிரி தான் இருக்கு. ஒரு பெரிய ஏற்றம் இருக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா பிராட் மார்க்கெட் வந்து அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகல. நீங்க சொன்னீங்க இல்லையா, அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து அதுக்கு எதிர்மாறா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா பிராட் மார்க்கெட்ல ஒரு டீசென்டான ஏற்றம் இருக்கு. டீசென்ட்னு சொன்னா sensex nifty யை விட ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய ஏற்றம்னு சொல்லலாம். முக்கியமா மிட் கேப் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல வந்து ஏற்றத்தை பாக்குறோம். nifty ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருக்கு. அதுலேயே micro cap stocks, micro cap பாத்தீங்கன்னா ஸ்மால் கேப்புக்கு கீழே உள்ள மைக்ரோ கேப் நிறுவனங்கள், சிறு நிறுவனங்கள், ரொம்ப சிறு நிறுவனங்கள். அந்த மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பர்சன்ட் மேல ஏறி இருக்கு. பிராட் மார்க்கெட்ல ஒரு ஏற்றத்தை நம்ம பாக்குறோம் லார்ஜ் கேப்பை விட. ஆனா இப்ப அக்டோபர் நிலவரத்தை பார்த்தோம்னா லார்ஜ் கேப்ல தான் பெரிய ஏற்றத்தை பார்த்தோம். மற்ற ஸ்மால் கேப் மிட் கேப்ல வந்து ஒரு சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இல்லை. ஆனா இப்போ வந்து கொஞ்சம் மிட் கேப் ஸ்மால் கேப்ல வந்து இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல ஏற்றத்தை பாக்குறோம். அதுதான் ஒரு முக்கியமான காரணம்.
இன்னைக்கு ஏதாவது பர்டிகுலர் செக்டார் அல்லது பர்டிகுலர் ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா?
டாப் ஸ்டாக்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் அது மட்டும் ஒரு ஆறு பர்சன்ட் ஏறி இருக்கு. செக்டார்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரியல்டி, அந்த வீட்டு மனைத்துறைன்னு சொல்றீங்க, அது வந்து ஒரு டூ பர்சன்ட் மேலே ஏறி இருக்கு ரியல்டி இண்டெக்ஸ். அதுக்கு வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது, பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது. கம்பெனிஸ் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல நிதிநிலை வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு திருப்தியா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதனால புரோக்கரேஜ் ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, பங்கு தரக நிறுவனங்கள், அவங்க வந்து நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ரியல்டி கம்பெனிஸ்க்கு வந்து நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஓவரால் ஒரு ரிஃப்ளெக்ஷனா அந்த இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ்ல ஏற்றத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி பிஎஸ்யூ பேங்க் பொதுத்துறை வங்கிகள் வந்து ஒரு கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் ஏறி இருக்கு அந்த இண்டெக்ஸ். பிஎஸ்யூ வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஒரு எக்ஸ்டெண்டட் ரேலின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஏறிட்டு தான் இருக்கு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் பார்த்தோம்னா இதை வந்து எஃப்ஐஐ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸோட பங்கு அவங்களோட உச்ச வரம்பு இருக்கு இல்லையா, அதை ஏற்றுறதுக்கு அரசு வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து ஒரு தகவல் வெளியானுச்சு. அது அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்திருக்காங்க உங்களுமே. Canara bank, bank of Baroda இந்த மாதிரியான பொதுத்துறை வங்கிகள் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்திருக்காங்கிறது இன்னொரு காரணம். இது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல பேங்க் நிப்டியில வந்து சில அந்த இண்டெக்ஸ்ல சேஞ்சஸ் இருக்கு, அது கொண்டு வர போறாங்க. அதை பத்தி நாகப்பன் சார் போன வாரமே நல்லா தெளிவா பேசியிருந்தாங்க. ஸோ அது ஒரு காரணம். இந்த பல வகையான காரணங்களால வந்து அந்த பிஎஸ்சி பேங்க்ஸ்ல வந்து ஒரு ரேலியை நம்ம பார்க்கிறோம். அது ஒரு காரணம். இது தவிர ஃபார்மா இண்டெக்ஸ் ஒரு ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு.
குறிப்பா இன்னைக்கு வந்து பிஇஎம்எல் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் வந்து ஐம்பது பர்சன்ட் சரிஞ்சிருக்கு. அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா?
சரிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சார்ட்ல வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் சொல்லலாம். அதாவது என்னன்னா, அந்த பங்கு விலை சரியல. உதாரணமா சொன்னோம்னா ஒரு பங்கோட விலை நாலாயிரம் ரூபான்னு வச்சுக்குவோம். இப்ப பிஇஎம்எல் ஸ்டாக்கோட விலை வந்து நாலாயிரம் ரூபான்னு வச்சுக்குவோம். அந்த பங்கோட விலையை பாதியா பிரிக்கிறாங்க. ஆனா ஒரு பங்கை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. அப்ப இரண்டாயிரம் இரண்டாயிரமா பிரிஞ்சிடும் இல்லையா? அந்த வகையில வந்து உங்ககிட்ட நாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பங்கு இருக்குன்னா அதோட எண்ணிக்கை ரெண்டா பிரிச்சிருவாங்க. இரண்டா பிரிச்சு இரண்டாயிரம் இரண்டாயிரம் பிரிஞ்சிருச்சு. ஆனா உங்ககிட்ட இருக்கிற மொத்த மதிப்பு இந்த நாலாயிரம் தான். அதாவது அந்த ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவோம், முக மதிப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த பிஇஎம்எல் அந்த பங்குக்கு முக மதிப்பு வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து ஒரு பத்து ரூபாயா இருந்தது. அதை பாதியா உடைச்சு இப்ப அஞ்சு ரூபாய் ஆக்கியிருக்காங்க. அதனால வந்து சார்ட்ல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் சரிவு மாதிரி தெரியலாம். பட் அப்படி கிடையாது. இன்வெஸ்டர்ஸ் இருக்கிற ஓவரால் வேல்யூ, அந்த பங்குக்கு ஓவரால் வேல்யூ வந்து அது எந்த மாற்றமுமே இல்லை. அந்த பங்கோட வேல்யூ பாதியா பிரிச்சிருக்காங்க, அது அவ்வளவுதான். அது அதை பத்தி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓ, ஸ்டாக் ஸ்பிளிட்னு சொல்லலாமா அதை?
ஸ்டாக் லிஸ்ட் தான் அது. ஆமா,
எஃப்ஐஐ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஆக்டிவா இருக்காங்களா?
செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர்ல ஒரு ரேலி பார்த்தோம். அதுக்கு காரணமே எஃப்ஐஐ பையிங் தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம்னா அந்த trade deal, India U S trade deal, அதை ஒரு மையப்புள்ளியா வச்சு யூஎஸ் ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் அந்த நடவடிக்கையும் கருத்தில் கொண்டு இந்த எஃப்ஐஐ வந்து நம்ம இந்தியன் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸை வாங்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அக்டோபர் முடியறதுக்குள்ளேயே அவங்க வெளியே எடுத்துட்டாங்க, பயங்கரமா வித்து தள்ளிட்டாங்க. அக்டோபர் முடிவுல பாத்தீங்கன்னா அவங்க நெட் செல்லரா தான் இருக்காங்க. ஆனா இப்ப எல்லாரா கேபிட்டல் அப்படிங்கிற நிறுவனம் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இந்த வருஷத்துல வந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து அவங்க எஃப்ஐஐ வித்துட்டாங்க, ஸ்டாக்ஸை வித்துட்டாங்க. லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸை வந்து அவங்க ட்ரிம் பண்ணிருக்காங்க, அப்படின்னா விற்று குறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி ஸ்மால் கேப் மிட் கேப்ஸ்ல வந்து கூடுதலா வாங்கியிருக்காங்க, அவங்களோட ஸ்டேக் ஏறி இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு நோட் சொல்லியிருக்காங்க. பட் அது அவங்க வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் போய் வாங்க முடியாது. இப்போ ஸ்மால் கேப் மிட் கேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக வேல்யூவேஷன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த செக்மெண்ட்ஸ்ல லிக்விடிட்டியே ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறதையும் முதலீட்டாளர்கள் ஞாபகத்துல வச்சுக்கணும்.
ஏதாவது புதுசா இன்னைக்கு ஐபிஓ வந்திருக்கா? ஏதாவது வந்தது ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்கா?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டட்ஸ் ஆக்சசரிஸ் அப்படிங்கிற அந்த ஹெல்மெட் கம்பெனி அவங்களோட ஐபிஓ இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே நல்ல ரிசப்ஷன் சொல்லலாம். அவங்களோட ஓவரால் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எழுபத்தி மூணு மடங்கு, ரீட்டைல் புக் மட்டுமே இருபத்தோரு மடங்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி கியூஏபி போர்ஷன் அது வந்து நூத்தி அறுபது மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அதோட கடைசி நாள். அடுத்து சர்ச்சையோட தொடங்கின அந்த லென்ஸ்கார்ட் ஐபிஓ மிக அதிக வேல்யூவேஷன்ல வந்திருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள் விமர்சனங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? அதோட இரண்டாவது நாள் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது இரண்டு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. முக்கியமா ரீட்டைல் புக் மட்டும் ஒரு மூணு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. இது தவிர பாத்தீங்கன்னா அந்த குரோ, இந்த புரோக்கரேஜ் ஃபர்ம், நீங்க ஸ்டாக் இன்வெஸ்டிங் யூஸ் பண்றாங்கல்ல குரோ, அந்த கம்பெனியோட ஐபிஓ வந்து நாளைக்கு தொடங்க இருக்கு. நவம்பர் நாலு தொடங்கி ஏழாம் தேதி முடிவடையுது. ஒரு பங்கோட விலை வந்து தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூறு ரூபாய். அதே மாதிரி பைன் லேப்ஸ் அப்படிங்கிற கம்பெனியோட ஐபிஓ பிரைசிங்கும் வெளியாயிருக்கு. இருநூத்தி பத்து ரூபாயில இருந்து இருநூத்தி இருபத்தோரு ரூபாய் ஒரு பங்கோட விலை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்வைப்பிங் மிஷின்ல நம்ம கிரெடிட் கார்டெல்லாம் ஸ்வைப் பண்றோம் இல்லையா ஸ்டோருக்கு போனா, ஸோ அந்த மாதிரி அந்த டிரான்சாக்ஷன் சர்வீஸ், அந்த டிரான்சாக்ஷன் business ல இருக்கு, அந்த மாதிரி சர்வீஸ்ல இருக்காங்க. இது நவம்பர் ஏழாம் தேதி தொடங்கி நவம்பர் பதினொன்றாம் தேதி முடிவடையுது.
commodity மார்க்கெட் எப்படி இருக்கு?
கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கோல்டு வந்து பிளாட் தான், பெரிய ஏற்றமோ இறக்கமோ சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சில்வர் வந்து ஒரு கால் சதவீதம் சரிவு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பெரிய காரணங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. crudeoil பாத்தீங்கன்னா ஒரு லேசான ஏற்றத்தை பார்க்கிறோம். தொடர்ந்து நாலு நாளாவே ஏறி இருக்கு. பெரிய ஏற்றம் இல்லைனா கூட தொடர்ந்து நாலு நாளாவே க்ரூட் ஆயிலோட விலை வந்து ஏறி இருக்கு. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஓபெக் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கு. அந்த ஆயில் ப்ரொடியூசர்ஸ் அந்த நாடுகளோட ஒரு குரூப் மாதிரி. அவங்க வந்து அந்த கச்சா எண்ணெய் விலையை ரெகுலேட் பண்றது, கட்டுப்படுத்துறது, அந்த மாதிரி அவங்களோட பொறுப்பு. அவங்க வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா டிசம்பர்ல வந்து நாங்க வந்து சப்ளை உயர்த்துவோம், கச்சா எண்ணெய் கூடுதலா உற்பத்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால என்ன ஒரு பயம் வந்துச்சுன்னா, ஏற்கனவே அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் நிறைய கச்சா எண்ணெய் உற்பத்தி பண்ணியிருக்காங்க, இவங்களும் உற்பத்தி அதிகரிக்க போறேன்னு சொல்றாங்க டிசம்பர்ல, அப்ப சப்ளை ஜாஸ்தி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பயத்துல வந்து அக்டோபர் மாசத்துல வந்து crudeoil விலை இறங்குனதை பார்த்தோம். ஏன்னா சப்ளை ஓவர் ஆயிடுச்சுன்னா அதோட விலை குறையும் இல்லையா, அந்த எதிர்பார்ப்புல அப்படி நடந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ ஓபெக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க அந்த அளவுக்குலாம் பெருசா ஏற்ற மாட்டோம். இப்ப டிசம்பர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேரல் ப்ரொடக்ஷனை ரைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடையாது, ஒரு லேசான ப்ரொடக்ஷன் ஏற்றம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால வந்து ஒரு பெருசா ஓவர் சப்ளை இருக்காது அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பர் மட்டும்தான் இது, அடுத்த குவார்டர் ஜனவரி டு மார்ச் அந்த கியூ ஒன், அடுத்த வருஷத்தோட கியூ ஒன்ல அந்த ஹைக் இருக்காது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால அந்த பதற்றம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் அந்த ஆயில் மார்க்கெட்ல. ஸோ கொஞ்சம் பிரைஸ் ஸ்டேபிள் ஆகி கொஞ்சம் ஒரு ஏற்றத்தை பார்க்குறோம். பட் இன்னொரு விஷயம் இதுல கவனமா இருக்க வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா, யுக்ரைன் வந்து ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க ரஷ்யா மேல. ரஷ்யாவோட அந்த டாப்ஸ் அப்படிங்கிற அந்த துறைமுகம் மேல ஒரு முக்கியமான ஆயில் ட்ரேடிங் நடக்கக்கூடிய ஒரு துறைமுகம், கப்பல்கள் வழியாக வணிகம் நடக்குது இல்லையா, அந்த துறைமுகத்துல ஒரு கப்பலே குறைஞ்சபட்சம் ஒரு கப்பல் மீதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அந்த தகவல் வெளியா இருக்கு. ஸோ இந்த விஷயத்தையும் ட்ரேடர்ஸ் வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் அந்த சப்ளை டிமாண்ட் அந்த சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் சாதகமா வந்திருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து இந்த ரஷ்யா மீது யுக்ரைன் நடத்திருக்க அந்த ட்ரோன் அட்டாக் இதையும் வந்து நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான.
ஒவ்வொரு மாச தொடக்கத்திலையும் எவ்வளோ கார் சேல் ஆச்சு அப்படிங்கிற டேட்டா வந்து ரிலீஸ் ஆகும். அது ரிலீஸ் ஆயிடுச்சா?
ஆமா, அக்டோபருக்கான அந்த சேல்ஸ் டேட்டா வெளியாயிருக்கு. அக்டோபர் வந்து ஒரு முக்கியமான மாசம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க செப்டம்பர்ல வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது மாதிரி gst யில மறுசீரமைப்பு பண்ண போறோம், அவங்க வரி விகிதங்களை திருத்த போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுல கடைசியா நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, கார்களுக்கான வரி குறைப்பு, அதனால காரோட விலை குறையும் அப்படின்றதுனால நிறைய மக்கள் வந்து செப்டம்பர்லயே வந்து தள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க அப்புறம் வாங்கிக்கிறோம், காரை வாங்கிக்கிறோம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து அந்த அமல்படுத்தப்பட்டாலும் கூட அக்டோபர்ல வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசன், பண்டிகை கால அந்த டிமாண்டுங்கிறது இயல்பாக இருக்கும். இப்ப அக்டோபர்ல நவராத்திரி, அதே மாதிரி தீபாவளி, அந்த பண்டிகைக்கான அந்த டிமாண்ட் இருக்கும். அது அது கூட சேர்ந்து இந்த gst வரி குறைப்பு நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு கூடுதல் பூஸ்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்ல டிமாண்ட் இருந்தது, விலை குறைவு அப்படிங்கிறதுனால நல்ல விற்பனை வளர்ச்சியை பார்க்கிறோம். முக்கியமா முதல் இடத்துல வழக்கம் போல மாருதி சுசுகி இருக்கு. அவங்க வந்து ஒன்னு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கார்களை வித்திருக்காங்க. விற்பனை வளர்ச்சி பத்து சதவீதத்துக்கு மேல. இரண்டாம் இடத்துல மஹிந்திரா ஒரு முப்பத்தோரு சதவீத வளர்ச்சி, எழுபத்தோராயிரம் காருக்கு மேல வாகனங்களுக்கு மேல வித்திருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் ஒரு இருபத்தி ஏழு சதவீத வளர்ச்சி, அறுபத்தோராயிரம் வாகனங்களுக்கு மேல வித்திருக்காங்க. ஹுண்டாய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உள்நாட்டுல அவங்க சேல்ஸ் வந்து ஒரு மூணு புள்ளி இரண்டு சதவீதம் சரிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் வாகனங்களை வித்திருக்காங்க. ஐந்தாம் இடத்துல டொயோட்டா இருக்கு. அவங்களுக்கு வந்து விற்பனை நாற்பத்தி மூணு சதவீதம் வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேல, கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி முந்நூறு வாகனங்கள்கிட்ட விற்பனை செஞ்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த gst சார்ந்த வரி குறைப்பு, அப்புறம் அந்த பண்டிகை கால டிமாண்ட், இதெல்லாம் தான் காரணம்.
சிறப்பு விக்னேஷ், ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.